கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தாலே இந்த முப்பத்தி ஐந்தாவது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் கடந்த முப்பத்தி நான்காவது நாளிலே நாம் தியானித்தோம். ஓசன்னா, கர்த்தாவே ரட்சியும் என்று கூறும் பொழுதெல்லாம் கர்த்தாவே எங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து ரட்சியும் என்று சொல்லி நாம் உணர்ந்து கூறுவோம் என்று சொன்னால் நாம் உண்மையாகவே நாம் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி தியானித்தோம். இந்த முப்பத்தி ஐந்தாவது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த முப்பத்தி ஐந்தாவது நாளிலும் நாற்பது நாட்களுக்குள்ளாக முழு திருமுறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமுறை பகுதிகள் யோவான் நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராக வாழ்வதற்கு காணப்பட வேண்டிய குணாதிசயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது சிநேகிதர் அல்லது நண்பராகுதல். யோவான் நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். நாம் வாழுகின்ற இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பலரோடு நட்பு பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகின்றோம். பெரிய செல்வம் படைத்தவரோடு, இல்லை என்று சொன்னால் பெரிய பொறுப்புகளோடு வைக்கும் நபரோடு நட்பு பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகின்றோம். இவர் என் நண்பர் என்று சொல்லிக் கொள்வதிலே நாம் பெருமை அடைய வேண்டும் என்று சொல்லி நாம் பல விதங்களிலே நாம் அதற்கான முயற்சிகளிலே நாம் ஈடுபடுகின்றோம். எப்படியாவது அவரை நம் நண்பராக்கி விட வேண்டும், அல்லது நான் அவருடைய நண்பராகிவிட வேண்டும் என்று சொல்லி பல்வேறு முயற்சிகளிலே நாம் ஈடுபட்டு அதற்குரிய நடைமுறைகளை செயல்படுத்துவதிலே நாம் தீவிரித்து நாம் செயல்படுகின்றோம். அதனால் அவருக்கு பிடித்தமான செயல்களை செய்து அவர் எப்படியாவது நம்மோடு நட்பு பாராட்ட வைத்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சிகளிலே நாம் ஈடுபட்டு கொண்டே நாம் இருக்கின்றோம். ஆனால் நாம் கிறிஸ்தவர்களாக நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் என்றாவது கிறிஸ்துவினுடைய நண்பராக நாம் முயற்சி எடுத்ததுண்டா? நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நண்பராக முயற்சித்திருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், யோவான் நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கூறுகின்றார், நான் உங்கள் எல்லாரையும் என் நண்பராக்கி விட்டேன், நீங்கள் எல்லாரும் என் நண்பர் என்று சொல்லி நம்மை பார்த்து கூறுகின்றார். அதனாலே நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் அறிவித்து விட்டேன். இனி சம்பவிக்க போகின்றவைகள், இனி நடக்கின்றவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு வெளிப்படையாக நான் அறிவித்து விட்டேன். எஜமான் ஊழியக்காரனுக்கு ஒன்றையும் தெரிவிக்காமல் தான் செய்வான். ஆனால் நீங்கள் என் நண்பர் என்பதால் நான் ஒன்றையும் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை, உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் வெளிப்படுத்தி விட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கூறுகின்றார். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக நாம் செயல்பட்டு இருக்கின்றோம் என்று நாம் ஆராய்ந்தோம் என்று சொன்னால், நாம் பல வேளைகளிலே நாம் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டோம். நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய நண்பன் என்று சொல்லிக் கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், யோவான் நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக கூறுகின்றார், நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய நண்பராக நாம் இருப்போம் என்று சொன்னால் இந்த உலகம் நம்மை பகைக்கதான் செய்யும். இந்த உலகம் நம்மை நேசிக்காது. ஒருவேளை இந்த உலகம் நம்மை பகைக்கவில்லை என்று சொன்னாலும், நாம் இந்த உலகத்தை பகைக்காமல் இருந்தோம் என்று சொன்னாலும், நாம் இன்னும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நண்பராகவில்லை. நாம் இன்னும் உலகத்திற்குரிய ஒரு நபராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். பவுலப்போஸ்தலன் எபேசு திருச்சபைக்கு கூறுகின்றார், எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் நான்காம் வசனம் வரை அவர் கூறும் பொழுது, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். பவுல் அப்போஸ்தலன் எபேசு திருச்சபையில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு ஒரு பட்டியலை போட்டு கொடுக்கின்றார். இது எல்லாம் பரிசுத்தவான்களுக்கு தகாதது என்று சொல்லி ஒரு பட்டியலை கொடுக்கின்றார். அதிலே அவர் சுட்டி காட்டும் பொழுது மற்றெந்த அசுத்தமும் என்று சொல்லியும் அவர் சுட்டி காட்டுகின்றார். என்ன எபேசு திருச்சபையிலே காணப்பட்டது? எபேசு திருச்சபையிலே அவர்கள் கலாச்சாரம் என்று சொல்லிக்கொண்டு பற்பல விதமான பாவங்களிலே தொடர்ந்து அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இது எங்களுடைய கலாச்சாரம், இது இப்பொழுது ஒரு கலாச்சாரம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் அந்த பாவ வாழ்க்கையெல்லாம் அவர்கள் இது சரிதான் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனப்பக்குவத்திற்குள்ளாக அவர்கள் காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே தான் பவுல் அப்போஸ்தலன் இது பரிசுத்தவான்களுக்கு தகாது என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மில் பலரும் கூட நாம் இது ஒரு கலாச்சாரம் என்று சொல்லிக்கொண்டு பல்வேறு காரியங்களை இந்த கலாச்சாரத்திலே இந்த சமூகத்திலே இது எல்லாம் சரி என்று சொல்லி நம்மை நாமே நியாயப்படுத்திக் கொள்ளுகின்ற மக்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கலாச்சாரத்திலே சினிமா பார்க்குதல், எப்போதாவது புகைப்பிடித்தல், எப்போதாவது மது அருந்துதல், இவையெல்லாம் இந்த கலாச்சாரத்திற்கு இந்த சமூகத்திற்கு ஒத்தது, இது சரி என்று சொல்லி நாம் நம்மை நாமே நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவையெல்லாம் நம்மை கிறிஸ்துவின் நண்பன் என்கின்ற உரிமையிலிருந்து நம்மை தூரப்படுத்தும் என்று ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள். சினிமா பார்ப்பதெல்லாம் நாம் அந்த சமூகத்தை படிப்பதற்காக, சமூகத்தில் நடைபெறுகின்ற எல்லா காரியங்களையும் கற்றுக்கொள்வதற்காக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அதில் காண்கின்ற சமூகத்தில் காணப்படுகின்ற குணநலன்கள் உங்களுடைய குணத்திலோ அல்லது உங்கள் குடும்பத்தினருடைய குணத்திலோ பிரதிபலித்தால் நம்முடைய குடும்பம் என்னவாகும்? சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் கலாச்சாரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவைகள் எல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு தகாது. நாம் கிறிஸ்துவனுடையவர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், யோவான் நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவர் கூறுகின்றார், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. நாம் உலகத்தார் அல்ல.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தான் அல்லாதது போல நாமும் உலகத்திற்குரியவர்கள் அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை கிறிஸ்தவர்களாக அழைத்திருக்கிறார், நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார், நம்மை அழைத்தும் இருக்கின்றார். அந்த அழைப்பிற்கேற்ப வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்துவிடக்கூடாது. கலாச்சாரம் என்கின்ற பெயரிலே நாம் கிறிஸ்துவின் அன்பை இழந்துவிடக்கூடாது. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நாங்கள் எந்த விதத்திலும் உம்முடைய அன்பை இழந்து விடாதபடி ஆண்டவர் எங்களை காத்தருளுங்க. உம்முடைய பலனையும் கிருபையும் எங்களை எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.